Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionsல பார்த்தீங்கன்னா சூப்பரான சாஃப்டி sarees தான் வந்திருக்கு. இந்த சாஃப்ட் சில்க் sarees வந்து பயங்கரமாக ரொம்ப ரொம்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது என்னோட மெசேஜ் நான் பார்த்தா எப்போவுமே நம்ம வந்து வாங்குவோம் நான் சொல்லியிருக்கேன். இந்த தடவை தமிழ் நியூ இயர் வருது, ரம்ஜான் வருது. ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியாக நீங்கள் வந்து அந்த மாதிரி sarees கொடுங்கன்னு கேட்டிருந்ததுனால திரும்ப நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான saree. மாடலுக்கு வந்து இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் சாஃப்ட் சில்க்கு. அதுலேயே நம்ம இந்த கலர் கிடையாது. ஆக்சுவலாக இந்த கலர் என்கிட்ட இப்போ sales கிடையாது. நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, 8 கலர்ஸ் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ்ங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 850 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. Saree வந்து இந்த கலரை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டில் அதை பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி saree cloth wise ரொம்ப நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இது வந்து பாடிக்கு உங்களுக்கு வந்து முந்தி இதான் வந்து நல்ல டார்க் க்ரீனில் முந்தி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியாது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. சூப்பராக இருக்கும். கலர் வைஸ் வந்து ரொம்பவே அட்டகாசமான கலர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட ரேட்டு ஒன்லி 850 ருபீஸ் மட்டுமே. 8 கலரில் என்னென்ன கலர்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது சாரியோட முந்தி, இது வந்து பாடி. இதில் பார்டர் வந்து இந்த க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு உள்ளே வந்து பார்டருக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? செகண்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு மாம்பழ எல்லோவில் ஒரு க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்லுவோம்ல, மாம்பழ எல்லோ. சாரியோட ஃபுல் லுக் பார்த்தீங்கன்னா இதான் வந்து உங்களுக்கு முந்தி, பாடி ஃபுல்லாக இந்த மாம்பழ எல்லோ வரும். இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு பார்டர். ரெண்டு பக்கமும் இந்த அழகான ஒரே இதில் வரும். செம சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் வந்து இதே க்ரீன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதாக இருக்கு பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது நீங்கள் கட்டும் போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு ராமர் ப்ளூவில் ஒரு நேவி ப்ளூ. இது வந்து பாடி ஃபுல்லாக ராமர் ப்ளூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. சாரியில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நேவி ப்ளூ கொடுத்துருப்பாங்க. உங்களோட ப்ளவுஸ் வந்து இதுலேயே வந்துடும். இதாக இருக்கு பாருங்க, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸில் வரும். ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த நேவி ப்ளூ கலர். அதே மாதிரி முந்தி நல்லா வந்து குஞ்சம் வச்சு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான டார்க் வயலட் கலர் saree பாருங்க, தக தக தகன்னு இருக்கு. அதில் வந்து நல்ல அழகான ஒரு பேரட் கிரீன். இது வந்து முந்தி உங்களுக்கு, இதான் உள்ள வந்து உங்களுக்கு சாரியோட லுக்கு. இது பாடி கலர், இது வந்து உங்களுக்கு பார்டர் வரும். ரெண்டு பக்கமும் சேம் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி பார்டர் வரும். ஓகே, இந்த இருக்குல்ல இந்த ரெண்டு பார்டர் இந்த மாதிரி இருக்கும். முந்தி வந்து நல்லா க்ரீன் கலர், அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சேம் க்ரீன் கலரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காம்பினேஷனே அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி, இதான் வந்து உங்களுக்கு சாரியில் வந்து பார்டர். ரெண்டு பக்கமும் சேம் பார்டர் வரும். முந்தி வந்து நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு முந்தி. அடுத்தது ப்ளவுஸ் இது மாதிரி வந்துடும். இதாக இருக்கு பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வரும். அடுத்த நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு பிங்கிஷ் ரெட் கலர், செம சூப்பராக இருக்குது. அழகான ஒரு ப்ளூ கலர் பார்டர். இந்த பார்டர் இது வந்து முந்தி. இது பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடு இந்த மாதிரி தான் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இதில் வந்துடும். இதாக இருக்கு பாருங்கள், இதான் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே திறந்தீங்கன்னா இதே கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஃபோட்டோ கேமராவில் எடுக்கும்போது பல பல பலன்னு எனக்கு தெரியுது. கலர் காம்பினேஷன் பாருங்கள். இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. ரெண்டு பக்கமே இந்த மாதிரி கலர் வரும். இது முந்தி, இதே கலரில் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான், சேமாக வந்து ப்ளவுஸ் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது உங்களுக்கு வந்து முந்தியில் ஃபுல்லாக நல்ல ஒரு குஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அழகான பார்டர். பார்டர் வந்து இந்த மாதிரி பெருசாக இருந்தால் நல்லா இல்லை. எல்லாருமே நிறைய பேர் நீங்கள் கேட்டது வந்து குட்டியாக பார்டர் வேணும், குட்டியாக பார்டர் வேணும், சின்ன பார்டர் வேணும், குட்டியாக பார்டர் வேணும், சின்ன பார்டர் வேணும்னு கேட்டீங்க. ஸோ எல்லாமே நமக்கு சின்ன பார்டர் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது பெரியவங்க கட்டினாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சின்ன பிள்ளைங்கன்னா வந்து பெருசாக கட்டணும், பெரியவங்கன்னா கொஞ்சம் சின்னதாக கட்டணும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடியதான ஒரு saree. அதே கலரில் வந்து உங்களுக்கு முந்தி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ எல்லா சாரீஸையும் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. மொத்தம் 8 saree. Saree எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு எந்த saree வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உடனே www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.